சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் தலைவர் திரு சிவன் சீனிவாசன் அவர்கள்.
அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த நிகழ்வு மனதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் அவர் உடல்தான் மறைந்திருக்கிறது ஒழிய அவருடைய பணிகளும் அவருடைய செயல்களும் இன்று நம் மத்தியிலே நிலவி கொண்டுதான் இருக்கிறது. அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும் என்கிட்ட ஃபோனில் பேசினாங்க. அப்போ கூட வந்து சவாலை பற்றி தான் அவர் சொல்கிறார், கொஞ்சம் பார்த்துங்க அப்படின்னு பேசிட்டு எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன சீரியல் பண்ணுறீங்க, இப்போ என்ன சீரியல் போயிட்டு இருக்கு, இவ்வளோ விசாரிச்சார். கடந்த சவால்கிட்ட பழகின நாள்லேருந்து எனக்கு வந்து அவங்களுடைய அறிமுகம் கிடைச்சது. எப்போ அவர் திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு நைன் தேர்ட்டி டென் அந்த டைமில் கூட ஃபோன் பண்ணுவாப்புல, எப்படி இருக்கு தம்பி, ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு. என்னுடைய சின்னத்திரை நடிகர் சங்க எலெக்ஷன் நடக்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாங்கள் வந்து சவாலை வந்து என்னுடைய இணை செயலாளராக வந்து அவர் எடுத்துருந்தாங்க. பல பேர் பொறுப்புகளில் வர ஆசைப்பட்டு கூட நாங்கள் வந்து சவால் அந்த பொறுப்புக்கு தகுதியானவர்ன்றதால சவால் அதை வந்து நாங்கள் அந்த பொறுப்பை கொண்டு வந்தோம். அப்போ வந்து அவங்க அப்பா வந்து எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப சந்தோஷம், என்னுடைய பையனுக்கு இந்த பொறுப்பை கொடுத்து நீ இருக்கிற எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அவனுடைய முன்னேற்றத்துக்கு இது ஒரு பெரிய அவனுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குன்னு சொல்லி ரொம்ப நாளைக்கு பேசிக்கிட்டு இருந்தார். அப்படி வந்து அவர் வந்து பேச என்கிட்ட பேசின அத்தனை நாட்கள்லையுமே சவாலை பற்றி தான் நிறைய பேசியிருக்கார், பேசிக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி ஒரு பாசமான தந்தை சவாலுக்கு, அன்பான மனிதர். அந்த மறைந்தும் மறையாமல் இருக்கின்ற அவருடைய திருவுருவப் படத்தை தகுதியான ஒரு மக்கள் தொண்டர் எங்களுடைய நிக்கோ சார் அவர்கள் எந்த நேரமும் ஒரு சிரிச்ச முகத்தோட யாரு போய் எந்த உதவி கேட்டாலும் உடனே செய்கின்ற ஒரு மாபெரும் மனது படைத்தவர் நம்முடைய நிக்கோ சார் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள். அவங்க பாருங்க, இப்ப திருச்சியிலேருந்து இங்க வந்திருக்காங்க. எந்த நேரமும் சவாலுடைய அரசியல் வளர்ச்சிக்கும் சரி, மற்ற அரசாங்கத்தில் சம்பந்தப்பட்ட வளர்ச்சிக்கும் மிகவும் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறவர் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர். அப்படிப்பட்ட மனிதருடைய திருக்கரங்களால் இந்த திருவுருவப் படத்தை திறந்து வைத்தது மிகப்பெரிய ஒரு சிறப்பு அம்சமாகும். அவர் அதாவது ஒரு வரி இருக்கு, இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற வார்த்தைகளுக்கு இணங்க வாழும்போது மனிதனாக வாழ்ந்தால் இறந்தாலும் அவர் பேசப்போவார் என்பதற்கு இதுவே ஒரு சான்று என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்பா இறப்புக்கு வந்து எனக்கு நிறைய பேருக்கு சொல்லணும்னு எண்ணங்கள் இருந்தது. அவர் மிகப்பெரிய டைரி ஒன்று வச்சிருப்பாரு, எல்லா நம்பரும் வச்சிருப்பாரு. அந்த டைரி மிஸ் ஆயிடுச்சு. என்னால் எவ்வளோ சார் சொல்ல முடியுமோ அவ்வளோ தான் சொல்ல முடியுது. போஸ்ட்டை பார்த்து எனக்கு ஃபோன் அடிக்கிறாரு, ஏம்பா உங்க அப்பா வந்து எவ்வளோ பெரிய, நான் என்னப்பா நீ ஏன்பா என்ன சொல்லுன்னு ரொம்ப வருத்தப்பட்டார். அண்ணன் கூப்பிட்டு தனியாக பர்சனாக பேசினாரு, நட்பு ரீதியா. அவர் தான் எஸ் ஆர் விஜயகுமார் அண்ணன். அவரை ரெண்டு வார்த்தை பேசுனாங்க.
ஐயா பழனியப்பன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் முன்னிட்டு இங்கே வருகை மதிப்பிற்குரிய பெரியவர்களுக்கும் மற்றும் என்னை இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்த சவால்ராம் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே அவர் வந்து மாற்று கட்சியாக இருந்தாலும் நான் ஒரு மாற்று கட்சியாக இருந்தாலும், நான் அதிமுக, ஐயா திமுக இருந்தாலும் அந்த ஒரு மரியாதை பார்த்தீங்கன்னா ரோட்டில் அப்படி பார்த்தா கூட நின்றுடுவாங்க, காரை பார்த்தா நின்றுடுவாங்க. அவ்வளோ அன்பாக பிரியமாக பேசுவாங்க. நல்லா பண்ணுங்க, உங்கள் இள இள வயசில் அம்மா கொடுத்துருக்காங்க, பாராளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கீங்க, நல்லா பண்ணுங்க, நல்லா செய்யுங்க. அதுக்கப்புறமா யாருன்னா உதவின்னு வருவார், அதான் அரசு அரசு மூலியமாக யாருன்னா உதவின்னு அவருக்குன்னு வர மாட்டார், மற்றவங்களுக்காக தான் வந்து கேட்பாங்க, லெட்டர் வாங்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி ரொம்ப பிரியத்தோடு பாசத்தோடு இருப்பார். ரொம்ப அந்த ஏரியாவிலே யாருக்கும் எல்லாருக்குமே ஒரு மரியாதையை பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அவரோட இறப்பு வந்து எனக்கு தெரியாது. ஆனால் போஸ்ட் நான் யாரும் இன்னும் தகவல் தெரியாது. போஸ்ட் பார்த்து தான் நான் சவால்ராம் அவர்கிட்ட கேட்டேன், இது மாதிரி எப்படி நல்லா இருந்தாரு என்னாச்சுன்னு கேட்டேன். அதுக்கப்புறம் சொன்னாங்க. அவருடைய இறப்பு கூட என்னால் போக முடியல. ஆனால் இந்த நினைவு நாள் கலந்துக்கிட்டு ரொம்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வாய்ப்பு கொடுத்த சவால்ராம் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் அவருடைய மகன் இன்னும் நல்ல பேரோடும் புகழோடும் இன்னும் சீரும் சிறப்போடு எல்லாருக்கும் அவரும் நல்ல மரியாதையாக அன்பாக பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அவருக்கு நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம், அவரும் எங்களுக்கு எப்போதும் உறுதுணையாக இருப்பார் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.